அந்த நாள் படம் வந்து சார் ஒரு ஃபோன் ஒரு ஹாரர் படம் த்ரில்லர் மாதிரி ஒன்று படம் பண்ணிட்டு ரொம்ப ஒரு ஷார்ட் டேஸில் ஒரே வீட்டில் நடக்கிற மாதிரி ஒரு படம் ஒரு ஒரு இங்கிலீஷ் படம் அந்த ஃபீல்டில் மாதிரி இருக்கும் அந்த மாதிரி ஒரு படம் ஷூட்டிங் ஸ்பாட் டெய்லியுமே வந்து அந்த ஒரு என்ன ஃபீல் இருக்கும் எனக்கு படம் பார்க்கறதுக்கே பயணம் ஒன்னா நடிக்க போறாங்க த்ரில்லர் போக போதும் ஐயோ ஹாரர் மாதிரி இருக்கேன் இந்த மாதிரி ஃபுல்லாக ஓடுறது அந்த படம் ஃபுல்லாக ஒரு பயங்கர ஃபீல்ல எடுத்துருப்பாரு ஆரன் வந்து இந்த படத்தில் டெப்யூ டெப்யூ மாதிரியே தெரியாது சூப்பராக பண்ணியிருப்பார் அண்டு அவர் ஒரு அந்த இடத்துல இருக்காரு அப்படிலாம் இல்லாமல் இந்த கூட ரொம்ப ஜாலியாக பேசுவார் செம்மையா பாடுவார் அவரும் சரி அந்த ஹீரோயின் ஆத்தியா அவனும் சரி எல்லாருமே ஒரு டீமாக ஒர்க் பண்ணியிருக்கோம் படத்தில் வந்து ஒரு நாங்கள் ஏடி ஸோ நல்ல நல்ல ஏடியை வந்து அடிச்செல்லாம் நடத்தாமல் உண்மையிலேயே டேரக்டர் அன்பாக நடத்த ஒரு டேரக்டராக படத்தில் நடிச்சிருக்காரு அண்ட் அன்பாகவும் டேரக்டரும் இங்கே நடத்தியிருக்கிறாரு அண்டு இமான இந்த படத்தில் ஒரு சூப்பர் கேரக்டர் பண்ணியிருக்காரு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர் கூடவே ட்ராவல் ஆவர் அவர் சில நேரங்களில் அவர் படம் ஆற நம்ம வந்து ஒரு அமைதியாகவே சைலண்ட்டாக நடிக்கணுன்ற மாதிரி இருக்கும் ஆனால் வந்து எங்கேயாவது கவுண்டர் போட்டு விடுறாரு எல்லோரும் சிரிச்சிருவாங்க டேக்கு டக்குறாங்க இல்லைன்னா நீங்கள் மட்டும் தொண்ணுமே எங்கிட்ட சொல்லிடாதீங்க ஓடுற சீட்டில் இருக்கும் ஓடிட்டு அதில் கூட ஓடும் போது கூட கவுண்டர் போட்டுறாங்க கேமரா கேமராட்டி போனேன் கீழே புனிச்சராக ஓட வேண்டியிருக்கும் ஸோ இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படம் இந்த சேனலில் நான் எதுக்கும் இல்லை கைதி கோமாளி வே பீட்டி நடிச்சிருந்தேன் பட் இதில் வந்து இது இப்படி ஜாலியான படம் இது வந்து ஒரு ஹாரர் மாதிரி நடிச்சதில்ல ஸோ இதில் வந்து கிங் ஃபார்வர்ட் இந்த பெரிய ஒரு ஜானல் எப்படி இருக்கும் ஆடியன்ஸ் கண்டிப்பாக ஒரு பிடிச்ச ஒரு படமாக இருக்கும் விவேப் ப்ரோ இந்த ஜானல்ஸ்லாம் நிறைய ஸ்கிரிப்ட் நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்லிட்டே இருக்கிற ஸ்பாட்டில் கூட இந்த மாதிரி நிறைய கதைகள் வச்சுருக்கேன் அப்படின்ட்டு அண்ட் சதீஷ் புரோமே சூப்பராக ரெண்டு பேருக்குமே செம்ம சிங்க் இருக்கும் அவர் சொல்கிறதுக்குள்ளே டக்கன் டக்குன்னு ரெண்டு பேருமே நல்ல கோஆர்டினேஷன் சிங்க்கில் போவாங்க ஸோ இந்த படம் எல்லோரும் தேட்டர்ஸ்ல வந்து போட்டு சப்போர்ட் பண்ணுவாங்க போகிற வேஸ்து எல்லாருக்கும் இருக்கும் இது எனக்கு தமிழாக ஃபர்ஸ்ட் மூவி இது வந்து எனக்கு ஒரு மிஸ்ட்ரீ தில்லரில் பண்ணியிருக்கோம் அப்புறம் டைரக்டர் அண்ட் ஹீரோ எனக்கு நல்ல சான்ஸ் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக இது மோஸ்ட்டாக வந்து நைட் ஷூட் தான் பிளான் பண்ணோம் ஸோ நைன்ட்டி பர்சன்ட் எல்லாமே நைட் ஷூட்டு தான் ஸோ எல்லாமே நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க இது ஒரு நல்ல ஒரு என்ஜாய் பண்ண மூவியாக இருக்கும் ஸோ தேங்க் யூ எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப தேங்க்ஸு அண்ட் சாரி கொஞ்சம் ஃபைவ் மினிட்ஸ்லேயே ஆரம்பிச்சதுக்கு நினைச்சிருங்க இந்த படம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்ப்பீங்க ஸோ படத்தை பற்றி நீங்களே எதுக்கு நல்லா எழுதுவீங்க நம்புறேன் ஸோ இதில் ஆரியன் ஷாம் ஸோ அவரு வந்து ஹீரோ அண்ட் இஸ் அ வெரி குட் ஃப்ரெண்ட் ஆஃப் மைண்ட் நல்லா நடிச்சிருக்காரு அது போக அவர் ஒரு நல்ல மனிதர் நீங்க அவர்கிட்ட பேசினாலே ஈஸியா ஃப்ரெண்ட் ஆகிவான் ஸோ இந்த படத்துலயும் தான் இருக்கும் ஸோ இந்த படம் நீங்க பார்த்துட்டு அண்ணன் சொன்னாரு ஏவிஎம் பேனர்ல இவ்வளவு நல்லா ப்ரெஸ் ப்ரெஸ் தான் ஏவிஎம் உருவாக்குச்சு அப்படின்ற ஒரு லாங் லாஸ்ட் ஸ்டோரி எல்லாம் சொல்லியிருந்தாரு அதை நான் நம்புறேன் நல்ல விஷயம் தான் தியேட்டர்ஸ் கிடைச்சிக்கிட்டே இருக்கு நல்ல மக்கள் உள்ள வர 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 தியேட்டர்ஸ் நிறைய வரும் எங்களுக்கும் ஸோ ரொம்ப நன்றி அண்ட் சாம் ஆல் தி பெஸ்ட் சோ மச் இத மாதிரி நிறைய பண்ணுவாரு இன்னும் நெக்ஸ்ட் அப்டேட்ஸ்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கு அடுத்த வருஷம் வந்து ஷாமுக்கு ஒரு பெரிய இயரா இருக்கும் थैंक ஆல் தி பெஸ்ட் டு தி டீம் ஆல்சோ थैंक यू ஆல் தி மீடியா அண்ட் பிரஸ் ஃபார் பீயிங் அந்த நாள் வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலான ப்ராஜெக்ட்னு சொல்றேன் ஏன்னா நான் தமிழ்ல பண்ண வெரி ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் இது சோ இது நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது சோ ஐ சோ ஹாப்பி அண்ட் சூப்பர் சூப்பர் எக்ஸைட்டட் நீங்கள் எல்லோரையும் ப்ளெஸ்ஸிங் சயின்ஸ் அப்போது தேவை நீ மேக்ஸிமம் வந்து நீங்கள் மக்களுக்கும் ரீச் பண்ணுங்கள் படத்து ஸோ தேங்க் யூ தேங்க்ஸ் மச் விவேக் இந்த படத்தில் இயக்குன அந்த அனுபவத்தை போலீங்க விடுவார் வந்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அந்த நாள் சின்ன பிளாட் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் நானும் ஹீரோ சார் கொஞ்சம் எ கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி சொன்னாங்க சொன்னதையும் டெவலப் பண்ணி இப்போ படமாக வந்துருச்சு ஸோ இன்றைக்கி நாளைக்கு வரப்போகுது ஸோ அவங்களோட எல்லாம் சப்போர்ட்டும் எங்களுக்கு வேணும் சார் இருக்கிறது ஃபர்ஸ்ட் மூவி பட் பயங்கர டெடிக்கேட்டடாக நிறைய விஷயம் நாங்கள் ப்ளே பண்ணாங்க கிஷோர் ஸோ அவரோட ஒர்க்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு ஆதியா அவங்களுக்கு தமிழ்ல ஃபர்ஸ்ட் மூவி ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப நாளாக இருந்துச்சு பகவின் பார்த்தா உங்களுக்கு தெரியும் சதீஷ் சதீஷும் சதீஷ் ஒரு ஃபஸ்ட் மூவி கேமரா வேணாம் ஸோ அவரும் ரொம்ப நல்லா படிப்பாரு அவங்களுக்கு ஒர்க் பார்த்தா தெரியும் அண்ணாச்சிக்கு இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மூவி ஸோ ரொம்ப கலகலப்பா ஷூட்டிங்ஸ் ஸ்பாட் வச்சது அண்ணாச்சிக்கு ஒரு தேங்க்ஸ் ஸோ எல்லாரோட சப்போர்ட்டும் வேணும் யூ ஹீரோ தயாரிப்பாளர் ஆரியன் ஷாம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப வந்து சாரிங்க கொஞ்சம் டைம் வந்து ஆயிடுச்சு இந்த படம் வந்து நிறைய வந்து போராட்டங்களுக்கு அப்புறம் தான் வந்து எடுத்தோம் ஆக்சுவலாக நாங்கள் வந்து சென்சார்ல நிறைய வந்து பிரச்சனை வந்து பண்ணோம் அதெல்லாம் மீறி வந்து லாஸ்ட்ல வந்து ஏ சர்டிஃபிகேட்டு வந்து கொடுத்துருக்காங்க நாங்கள் வந்து யூபாரே எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அவங்க ஏ சர்டிபிகேட் வந்து கொடுத்துருக்காங்க பட் அதெல்லாம் மீறியும் நீங்க வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு வந்து நம்புகிறோம் ஒரு நல்ல ஒரு வெரி ஃபன் ஃபீல் எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு தேங்க்யூ கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க சார் அடுத்து நம்ம உங்களுடைய எங்களுடைய அண்ணாச்சி அந்த நாள் திரைப்பட விழாவிற்கு வந்தது வந்தது கூட அனைத்து பெரியவர்கள் குழந்தைகளாக இருக்கீங்க பத்திரிகையாளர்கள் எங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் தலைவரை அன்போடு வருது வருகை என வரவேற்று எல்லா படத்தினுடைய ஆடியோ லான்ஸ்லையும் சரி இப்போ ப்ரெஸ் மீட்டிங் சரி நம்ம சொல்லுவோம் ஆஹா பயங்கரம் அப்படி பண்ணியிருந்தோம் அப்படி பண்ணியிருக்கோம் ஆனா உண்மையிலே வந்து இந்த படம் ரொம்ப ஒரு வித்தியாசமா நான் அடித்த படங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் ரொம்பவே வித்தியாசமா வித்தியாசமான கதைக்களத்தை

ஹீரோ கல்யாணம் முடிந்தார் இப்ப தெரியுது தெரியுதுல உங்களுக்கு அந்த உறவு முறை கிடையாது அந்த ஏவிஎம் குடும்பத்திலிருந்து வந்தாரும் நடிகர் நடிக்க வந்திருக்கிறார் அப்படின்ற மாதிரி தான் நான் அவர்கிட்ட எந்த ஒரு இடத்துலயுமே நான் பார்க்கல ஏன்னா விரும்புகிறேன் விவேக் சார் வந்து விவேக் சாரை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை கண்டிப்பா சொல்லி ஆகணும் என்ன அப்படின்னா விவேக் சார் வந்து நீங்க கதை கேட்டீங்கனாலே அப்படி சொல்லுவார் திறமை வந்து மற்ற எங்கரூரோ கதை சொல்லி கேட்டிருக்கேன் ஆனா விவேக் சார் சொல்றது வந்து அப்படியே அந்த சீன்ல என்ன இருக்கோ அப்படியே ஒரு ஒரு இன்ச்சு விடாம அழகா அழகா சொல்லி எனக்கு போட்டு காமிச்சாங்க நம்ம படம் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி லேப்டாப்ல ஒரு சீன் போட்டு காமிச்சுட்டு கதையெல்லாம் சொல்லலாம் அப்போ அந்த அந்த அதை பார்த்து முடித்தவுடனே இதுக்கு அடுத்த ஒரு சீன் மட்டும் நான் கூட சொல்வேன் என்ன ஒரு சீன் சொன்னதுதான் அப்படியான்னு அப்படி உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கேன் அதை அவ்வளவு ஒரு அருமையா கதை மட்டும் சொல்வதில்லை அதை படமாக்குற விதமும் அவர் விவேக் அவர்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத நான் அந்த ஸ்பாட்டில் பார்த்து தெரிவிங்க வாழ்த்துக்கள் விவேக்ன கூடிய விரைவில் வந்து ஒரு முக்கியமான ஒரு உயரத்தை வந்து உங்களை கண்டிப்பா பார்ப்பேன் எல்லாருமே பார்ப்பாங்க அதை அந்த பத்திரிகை போய் கண்டிப்பா சொல்லணும்ல அங்க அடுத்து நம்ம ஹீரோ ஹீரோ வந்துருக்காங்களே அப்படின்னு கேட்டேன் வந்திருக்காங்க சரி நைட்டு ஒரு பெரிய குடும்பம் சரி பேசிய போறாங்க சொல்லி அது முதல் நாளே வாங்க என்ன செய்வாங்க உங்க நிகழ்ச்சிகள பயங்கரமா பார்த்துருக்கேன் பயங்கரம் என்ஜாய் பண்ணுவாங்க வீட்டுல நீங்க நம்ம படத்துல இருக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி எப்பவுமே ரொம்ப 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 ஜாலியாக நாங்க கிட்டத்தட்ட ஷூட்டிங் வந்து பகல்ல வச்சதே இல்லை இரவு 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 அடேக்கப்பு அந்த அந்த காட்சி அந்த படத்துல நடிச்சிருக்கிற விதம் வந்து கண்டிப்பா ஆரியன் சாமுக்கு வந்து தமிழ் சினிமாவில் ஒரு அற்புதமான ஒரு இடம் காத்திருக்கு அது இருந்து ஸ்டார்ட் ஆகுன்னு நினைக்கிறேன் அது சரியா நம்ம படத்தை பார்த்துட்டு இப்ப சொல்லிருவாங்க பரவாயில்ல அண்ணாச்சி காட்சிக்கு என்ன தேவையோ அதை அவ்வளவு அருமையா மிக சிறப்பா அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு கைத்தட்டு கொடுத்த உற்சாக முடிஞ்சிடலாமா ஆமா ஆமா புதுசாக அடிச்சிருக்காங்க நல்ல ஒரு நடிச்சிருக்காங்க எல்லாரும் அவன் அந்த பக்கம் இருக்கான் அந்த அம்மாளு தம்பி கிருஷ்ணர் கிடந்து பெரிய காமெடியா இருக்கும் அங்கே இப்போ தம்பி கொஞ்சம் மெருகிட்டாங்க இடங்க அப்படியே தான் அடிக்கும் நான் தான் கொஞ்சம் முன்பு தகலம் வாங்கி போகிறீங்கன்னா அவன் அந்த படத்துல வந்து தம்பியை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறேன்

நாம நம்ம படம் எப்ப எல்லாரும் ஆர்வமா காத்திருக்கணும் நாம அதே நிலை நம்ம இதுல நடித்த எல்லாருக்கும் அந்த அந்த அளவுக்கு உயரமான ஒரு புகழும் பேரும் கிடைக்கணும் அப்படின்னு இந்த நேரத்துல வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் அந்த படத்துல ராஜிக் பாபு ஒரு பங்கு நடிச்சிருக்காங்க அவர்கள் இன்னைக்கு வரல ஒரு அண்ணன் வாய்ப்பு ஒன்பது மூணு இருக்கும்

அப்படியே கொஞ்சம் பார்த்து முடிச்சது அப்படியே பார்க்குறேன் எனக்கு கொஞ்சம் முன்னிலாம் அப்படியே எந்திரிச்சு நிற்கிறது ஏன்னா அந்த அளவுக்கு அவ்வளவு அவ்வளவு பிரமாதமாக அந்த இதை பார்த்து நீங்கள் படம் உங்களோட படமா இப்போ தான் பார்க்கக்கூட நானும் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் பார்த்துட்டு நம்ம நீங்கள் தான் ஏழிகள் எங்களை ஏற்றி விட்ட ஏழிகள் நீங்கள் தான் அந்த ஏனையை வந்து ஸ்ட்ராங்காக பிடிச்சி கூட கொஞ்சம் சாந்துக்கிறதுலாம் போட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணி விடுங்க ஆமாம் எல்லோருக்கும் வாழ்வு கொடுங்கள் வாழவையங்கள் சினிமா வாழும் நாமும் வாழுவோம் நன்றி வணக்கம்